பதினைந்து நாட்களாக துர்நாற்றம் வீசிய பாதாள சாக்கடை கவுன்சிலரே களத்தில் இறங்கி தனி ஆளாக செய்த நெகிழ்ச்சி செயல்.
நாடி பார்த்து மனம் நிறைந்தது இன்றே கடலால் தீராத
திண்டுக்கல் மாநகராட்சியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடைகளில் தொடர்ந்து அடைப்புகள் ஏற்பட்டு துர்நாற்றம் வீசி வந்துள்ளது. அந்த வகையில் மாநகராட்சிக்குட்பட்ட பதினான்காவது வார்டு பகுதியில் உள்ள கொத்தனார் சந்து, விவேகானந்த நகர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த மக்கள் இதுகுறித்து பலமுறை மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்த நிலையில் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பலமுறை அறிவுறுத்தியும் மாநகராட்சி ஊழியர்கள் பணியில் ஈடுபடாததால் திண்டுக்கல் மாநகராட்சி பதினான்காவது வார்டு உறுப்பினரான பாஜக மாமன்ற உறுப்பினர் தனபாலன் நேரடியாக சம்பந்தப்பட்ட பகுதிக்கு சென்று தானே பாதாள சாக்கடை அடைப்பினை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளார்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.